அன்னை தமிழுக்கு வணக்கம். abirami pattar அருளிய கள்ள விநாயகர் பதிகம். இந்த விநாயகர் இழந்ததை மீட்டுத் தருவார். இழந்த செல்வத்தை திரும்ப தரும் கள்ள வாரண பிள்ளையார் பதிகம். abirami pattar பாடி அருளிய திருக்கடையூர் கள்ள விநாயகர் திருப்பதிகம். அமிர்தம் எடுக்க பாற்கடலை கடைந்த போதும், அமிர்தம் அருந்த இந்திராதி தேவர்கள் முடிவு செய்த போதும் விநாயகப் பெருமானை முதலில் வழிபட மறந்துவிட்டனர். இதனால் கோபம் கொண்டிருந்த விநாயகப் பெருமான் அமிர்த கலசத்தை எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டார். விநாயகரின் இந்த லீலை பற்றி அறிந்த மகாவிஷ்ணு தேவர்களிடம் எடுத்து கூறினார். முதலில் விநாயகரை வழிபடுங்கள், அவரே மனமிறங்கி அமிர்தம் தருவார் என்று கூறி அனுப்பி வைத்தார். தவறை உணர்ந்த தேவர்கள் ஓடோடி வந்து விநாயகர் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர், வழிபாடும் செய்தனர். மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைந்த விநாயகர் அமிர்த கடத்தை எடுத்து கொடுத்து தேவர்களுக்கு ஆசி வழங்கினார். தேவர்கள் அமிர்தம் உண்டு அமரத்துவம் பெற்றனர். அமிர்தத்தை மறைத்து வைத்த காரணத்தால் திருக்கடையூர் கோயிலில் உள்ள விநாயகரை கள்ள வாரண விநாயகர் என்று அழைத்தனர். நாளடைவில் அது கள்ள விநாயகர் என்று மாறிவிட்டது. அபிராமியை தொழுது அருள் பெற்ற abirami pattar விநாயகரை வணங்கி பாடியது திருக்கடையூர் கள்ள விநாயகர் பதிகம். பத்து பாடல்கள் கொண்ட இப்பதிகத்தில் கள்ள விநாயகர் திருவுருக அழகு, வழிபடு முறை மற்றும் சிறப்பினை கூறுகிறது. இந்த விநாயகர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இவரை மனமுருகி வழிபட்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் பகைவர்களிடம் நீங்கள் எதையாவது இழந்து தவித்தால் இந்த விநாயகரை வழிபட சுபம் ஏற்படும். அந்த விநாயகர் பதிகம். பங்கையத்தாளும் ஒரு நான்கு தோளும் படாமுகமும் திங்களின் கோடும் வளர் மோதகத்துடன் செங்கையிலே அங்குச பாசமுமாகி வந்து என்றனை ஆண்டருள்வாய். வெங்கயமே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே நன்னும் கருத்து தமியே தமியேனுக்கு என்றைக்கு நல்குவையோ. விண்ணும் புகழ்கடவூர் வாழும் கண் கள்ள விநாயகனே. யாதொன்றை ஆகிலும் எண்ணிய போதும் உன் இணை கமழ் பாதம் பரவிய பேர் கற்களாது பலித்திடுமோ. பேதம் தெரிந்த மறையோர் தமது பெருத்தெருவில் வேதம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. அரண் என்பவனையும் அம்புயத்தோனையும் ஆள் ஆழிசங்கு கரண் என்பவனையும் கைதொழ வேண்டி உன் கால் தொழுவார். இரவும் பகலும் இயல் இசை நாடகம் என்னும் நன்னூல் விரவும் தமிழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழுபவர் தம்மை மணி மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழிகாட்டிடுவாய். நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.
நாகம் துரகம் பலபணி அடை நவநிதிகள் பாகஞ்சு மென்மொழியால் போகமும் உன்றன் பாதமதில் மோகம் திகழ பணிந்தோர்க்கு அலாமல் முயன்றிடுமோ மேகம்பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. இளம் குஞ்சரன் செழுங்கன்றே எனச் சொலி ஏத்தி நின்றாய் உளம் கசித்து தம் கையால் குட்டி கொண்டோர்க்கு ஓர் குறையுமுண்டோ வளம் கொண்ட மூவதமை மறித்தே தமிழ் மாலை கொண்டு விளங்கும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. தண்டாயுதத்தையும் சூலாயுதத்தையும் தாங்கி என்னை கண்டாவி கொள்ள நான் வரும் வேளையில் காத்திடுவாய். வண்டார வாரமும் செய் மாம்பழச் சோலை வளப்பமுடன் விந்தாவிய கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மூவரும் தங்கள் தொழிலே புரிந்திட முந்தி முந்தி தாவரும் நெற்றியில் தாக்கி உன் நாமத்தைச் சாற்றிடுவார். தேவரும் போற்றிய தேவே உனையன்றி தெய்வமுண்டோ மேவரும் சீர்கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மைப்பொரு வாரண மாமுக மீதினில் வாய்ந்த துதி கைப்பொருளே என்று கைதொழுவோர்க்குன் கருணை வைப்பாய். பொய்ப்பணியோ அறியாத அமுதீசன் புகழும் எங்கள் மெய்ப்பொருளே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. இந்த கள்ள விநாயகர் பதிகத்தை பாராயணம் செய்வோம். இழந்த செல்வத்தை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.